بسم الله الرحمن الرحيم.
இறந்துட்டாங்க இல்லையா, இறந்தவர்களுக்காக வேண்டி நம்ம கபர் ஜியாரத்து பண்றோம். அவங்கள பார்த்தோன்னே சலாம் சொல்றோம். இது மார்க்கத்துல என்ன பண்றது நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன? சலாம் சொல்லலாம் என்று சொன்னாலேயே அதுக்குள்ள என்ன அடங்கி இருக்கிறது? ரசூலுல்லாவுக்கு சலமாத்து சொல்லலாம் என்று சொன்னாலேயே அதுக்குள்ள என்ன அர்த்தம் அடங்கி இருக்கிறது என்பதை இவர்கள் விளங்கினாலேயே போதுமானது. என்ன விளங்கணும்? இப்ப ரசூலுல்லாவுக்கு நம்ம சலவாத்து சலாமும் சொல்றோம், மற்றவங்களுக்கு சலாம் மட்டும் சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறோம்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுன்னு அவங்களுக்காக சலவாத்துங்கிற வகையில ஒரு தனி பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம், அவங்களுக்கு சலாமும் சொல்லி கொடுக்கிறோம். மற்ற மற்ற கபராளிகளுக்கு நம்ம என்ன செய்யறோம், சலாம் மட்டும் சொல்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அவர்களுக்கு உருண்டை சொல்லிக்கிறோம். இந்த சலாமுல உள்ள அர்த்தம் என்ன, சலாம் சொல்றதுல இருந்து என்ன என்ன விளங்குதுன்னு கேட்டா, அசலாத்துக்குரிய வாசகத்தை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன மாதிரி வாசகத்தெல்லாம் சொல்றாங்கன்னு பாருங்க. கபருக்கு போகும் பொழுது சொல்வதற்கு அவங்க பயன்படுத்தின வாசகங்களை பாருங்க. ஒரு தடவை சொல்லி கொடுத்தாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் மூமினீன், மூமின்களின் சமுதாயமே, இறை நம்பிக்கையாளர்களுடைய சமுதாயமே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. இறந்தவர்கள் நோக்கி சொல்றது. ஓ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன், அல்லாஹ் நாடினால் நாங்களும் உங்களோடு வந்து சேரக்கூடியவர்கள். உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக, அல்லாஹ் நாடினால் நாங்களும் உங்களோட வந்து சேர்ந்தோம். சின்ன துவா, இந்த கபூர் ஜியாரத்துக்குள்ள துவாவுடைய சின்ன துவா என்னன்னு கேட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முமினீன் ஓ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். ஓ இன்னா இன்ஷா அல்லாஹ்ங்கிற வார்த்தையை தெரிஞ்சுக்கிறங்க, பிக்கும் லாஹிகூன்னு சேர்த்துக்கிறங்க, அவ்வளவுதான். இன்ஷா அல்லாஹ் நாடினா உங்களோட நாங்களும் சேரக்கூடியவர்கள். இதை சொல்லி தந்திருக்கிறாங்க. கபருக்கு போனா இதை சொல்லணும். இது வந்து முஸ்லீம்ல முன்னூத்தி அறுபத்தி ஏழு. அதே முஸ்லீம்ல ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டுல ஒரு துவா சொல்றாங்க. அது கொஞ்சம் பெருசா இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முமினீன், மூமின்கள் சமுதாயமே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. வஅத்தாக்கும் மா துஅதுன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது உங்களுக்கு வந்து விட்டது. மௌத்து உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நேரம் உங்களுக்கு நேரம் வந்து விட்டது, போய் சேர்ந்துட்டீங்க. கதம் அஜலூன், நாங்க நாளைக்கு டைம் பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கு நாளைக்கு நேரம் நேரம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு முன்னாடியே நிர்ணயிக்கப்பட்டு வந்து சேர்ந்துட்டீங்க. ஓ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், அல்லாஹ் நாடினால் நாங்களும் உங்களோட வந்து சேரக்கூடியவர்கள் தான். அல்லாஹு மகஃபிர் லி அஹ்லி பக்கீல் கர்கத், பக்கீஉல் கர்கத்ங்கிறது அந்த கபிர்ஸ்தானுக்கு பேரு. பக்கீஉல் கர்கத்னா பக்கி பக்கி ஜன்னத்துல் பக்கிங்கிறாங்கல்ல, அந்த கபிர்ஸ்தானுக்கு மதீனாவில் இருந்த முஸ்லிம்கள் அடக்கம் செய்யக்கூடிய மையவாடிக்கு பேர் என்னது? பக்கீஉல் கர்கத். இந்த பக்கீஉல் கர்கத்தில் அடங்கி இருக்கிறவர்களை இறைவா நீ மன்னிப்பாயாக.
இது வந்து உங்க ஊர் கபர்ஸ்தான் மாதிரி சேர்த்துக்க வேண்டியதுதான். வழங்குதா? அல்லாஹு மகஃபிர் லி அஹ்லி பக்கியில் கர்கத், பக்கீஉல் கர்கதுல அடங்கி இருக்கிறவர்களை இறைவா நீ மன்னிப்பாயாக. அவங்களுக்கு ஒரு சலாம் சொல்லிவிட்டு இறைவா இவங்களை நீ மன்னித்து விடு, இப்படி சொல்லுங்க, இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க என்றெல்லாம் இருக்கிறது. இது ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டுல இருக்கிறது. ஆயிரத்தி அறுநூத்தி இருபது எல்லாம் முஸ்லீம் தான். ஆயிரத்தி அறுநூத்தி இருபதுல இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன், மூமின்கள் முஸ்லிம்களுடைய சமுதாயமே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டுமாக. இன்னா இன்ஷா அல்லாஹு லாஹிகூன், அல்லாஹ் நாடினால் நாங்களும் வந்து சேரக்கூடியவர்களாக இருக்கிறோம். அஸ்அலுல்லாஹ லனா வலக்குமுல் ஆஃபியா, எங்களுக்கும் உங்களுக்கும் வந்து நாங்கள் மன்னிப்பை வேண்டுகிறோம். எங்களுக்கும் அல்லாட்ட மன்னிப்பை வாங்குறோம், வேண்டுகிறோம், உங்களுக்காகவும் வேண்டுகிறோம். இப்படி சொல்லுங்கள். ஆயிரத்தி அறுநூத்தி இருபது. திருமதியில தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபராளிகளே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. யக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும், எங்களையும் உங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. அன்தும் சலஃபுனா, நீங்கள் முன்னாடி போய்விட்டீர்கள். வ நஹ்னு பில் அசர், நாங்க இந்த பின்னாடி வந்துக்கிறோம், உங்களை அடிச்சுவட்டில் இதோ வந்து கொண்டே இருக்கிறோம், நீங்க கொஞ்சம் முந்திட்டீங்க, நாங்க கொஞ்சம் பிந்தி தான் வந்துகிட்டே இருக்கிறோம் என்று இதுக்கு அர்த்தம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு திருமதியில. அதே மாதிரி வந்து நசையில என்ன வருதுன்னு கேட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத்தியாரி மினல் மூமினீன வல் முஸ்லிமீன், மூமின் முஸ்லிம்கள் சமுதாயமே உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். ஓ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிக்கும், நாங்கள் உங்களோட பெரும்பாலான வாசகங்கள் ஒத்து வரோம், கூடுதலா உள்ளதுக்கு மட்டும் சொல்லிக்கிறேன். வந்து வரும். அன்தும் லனா ஃபரத்துன், நீங்கள் எங்களுக்கு முன் முன் முன்னாடியே சென்று காத்திருக்கிறீர்கள். வ நஹ்னு லக்கும் தபவுன், நாங்கள் உங்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம். அஸ்அலுல்லாஹ அல் ஆஃபியத்த லனா வலக்கும், அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்ப ஜியாரத்து நம்ம போகும் பொழுது இறந்து போனவர்களுக்கு நாம ஒரு உதவி செய்யற மாதிரி இதுல வாசகம் இருக்குதா, அவங்கள்ட்ட உதவி கேட்கிற மாதிரி இருக்குதா? இதுல ஏதாவது இந்த நம்ம சொல்லி தந்ததுல இருந்து நீ போயிட்ட, உனக்கு ஒரு தஸ்பீ கூட செய்ய முடியாது, உனக்கு ஒரு திக்ரு கூட உனக்கு செய்ய முடியாது, உன்னுடைய அமலை நீ அதிகரிச்சுக்கிற முடியாது, உனக்கு நீ பாவ மன்னிப்பு கேட்கவும் உனக்கு முடியாது, ஒண்ணும் இல்லாம கிடக்குறப்ப உனக்காண்டி நான் கேட்கிறேன், உனக்கும் எனக்கு எல்லாம் மன்னிப்பானாக, உன்னை என்ன எல்லாம் மன்னிப்பானாக, உனக்கு எனக்கு அல்லாட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று இப்படிதான் நாங்க சலாம் சொல்லிவிட்டு, சலாம் சொல்வது சொல்றோம், அவங்களுக்கு கேட்குங்கிறதுக்காக சொல்லல, கேட்காத இடத்துலையும் கூப்பிட்டு சொல்லலாம்னு நிறைய காட்டிட்டோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணாங்க, இந்த ஹஜருல் அஸ்வதை போய் பார்த்தாங்க. ஹஜருல் அஸ்வத் அது பாரு, ரொம்ப அற்புதமான தத்துவம் அதுல அடங்கியிருக்கு. ஹஜருல் அஸ்வத் கல்ல ரசூலுல்லாஹ் முத்தமிட்டாங்கல்ல, அது மாதிரி அவங்க முத்தமிடுறாங்க. முத்தமிட்டு சொல்றாங்க, இன்னில ஆலமு அன்னக ஹஜருன், நீ ஒரு கல்லுன்னு எனக்கு தெரியும், உனக்கு கேட்காதுன்னு சொல்லிக்கிட்டே கூப்பிடுறாங்க பாருங்க. அதாவது இது ஒரு கல்லுன்னு பேசணும். அவர் அவர் நம்பிக்கை எப்படி இருக்குன்னு கேட்டா, இது ஒரு கல்லு, இதுக்கு ஒரு சக்தி இல்ல, இன்னக்கலா தன்போ வலா தளுரு, நீ ஒரு நன்மையும் செய்ய மாட்ட, உனக்கு ஒரு கேடும் செய்ய முடியாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிடுறதை பார்த்ததுனால நான் பண்றேனே தவிர நீ ஒரு கல்லு தாங்கிறாங்க. கல்லு தான் அதுக்கு பேசுறாங்களே, கேட்கும்னு சொல்லி பேசியிருப்பாங்களா? கேட்காதுன்னு அதுல இறங்கி இருக்குது. என்ன இறங்கி இருக்கு? நீ ஒரு கல்லு, நீ ஒரு சாதாரண கல்லு, மனுஷன் பேசுறது உனக்கு வழங்காது, அதுன்னு அர்த்தம். உனக்கு கேட்காத இடத்துல கூப்பிடுறாங்கன்னா கல்லுக்கு சொல்லல, நம்ம மாதிரி கல் இருக்காங்க இல்ல, கபர் கல், அவன் அவங்களுக்கு சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்க? இந்த கல்லு மாதிரி சிந்திக்காம இருக்கிறாங்க இல்ல, இது ஒரு கல்லுங்கிற மெசேஜை வந்து புரிய வைக்கிறதுக்காக வேண்டி அதை அதை பார்த்து பேசுற மாதிரி அந்த டயலாக் இருக்கே தவிர கருத்து மக்களுக்கு தான். இது ஒரு கல்லுங்க, இது ஒரு சக்தியும் தராதுங்க இப்படி மக்களுக்கு சொல்றதுக்கு பதிலா நீ ஒரு கல்லு, உனக்கு ஒரு ஆற்றலும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஆற்றல் கிடையாதுன்னு பேசும்போதே விளங்காதுன்னு தெரியுதுல, விளங்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்யறாரு, கூப்பிடுறாரு, நீ தான் ஒரு கல்லு. இந்த ஸ்டைல்ல தான் நம்ம என்ன செய்யறோம், சலான் சொல்றோம். அதை நீ என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். இது மாதிரி அவங்க சொன்னாங்க என்பதற்கு வந்து நிறைய ஹதீசுகள் ஆதாரம் இருக்கு. கல்லுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில இதை வந்து நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்த முறையில கபருக்கு போய் சலாம் சொல்றோம். அப்ப இந்த சலாமுடைய மீனிங் என்ன? உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாகங்கிற துவாவா அவங்கள்ட்ட ஏதாவது கேட்கிறதா? அஸ்ஸலாமு அலைக்கும்க்கு என்ன அர்த்தம்? அஸ்ஸலாமு அலைக்கும்னாலே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டுமாக. இதுல நாம அவருக்கு துவா செய்யறோமா, அவர் நமக்கு துவா செய்யற மாதிரி அர்த்தம் வருதா? அவர் நம்ம ஏதாவது உதவி சின்ன ஒரு ஹெல்ப் கேட்கிற மாதிரி இது அமைந்திருக்கிறதா? நாம அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு போறோமா? கபருக்கு போவது வந்து ஹெல்ப் பண்ணுவதற்கா, ஹெல்ப் பெறுவதற்கா? இதுல உள்ள ரசூல்லா கற்றுத்தந்த எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணத்தான் போறோம். நம்ம கபராளிகள் வந்து அமல் முடிந்து விட்டது, இனிமே அவங்களுடைய நன்மையை சேர்த்துக்கிற முடியாம இருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம ஏதாவது செஞ்சு வச்சா கொஞ்சம் ஏதாவது ஒரு பத்து மார்க் கூட கிடைக்கும் போடுமே, அவங்க தொண்ணூறு மார்க் அவங்க அமல்ல கிடைச்சுன்னு சொன்னா நம்ம மூலமா ஒரு பத்து மார்க் அதிகமா கிடைக்கும், இதுக்குத்தான் போய் நம்ம பண்றோமா? நம்ம மார்க் அதிகரிக்கிறோமா? நம்ம கிட்ட துவாவினால் நமக்கு ஒரு மார்க் வேண்டாம் அதிகரிக்கும், அவர்கள்ல இருந்து நமக்கு அதிகரிக்கிற மாதிரி இந்த வாசனை ஏதாவது இருக்குதா? அப்ப இந்த அந்த சலாம் சொல்ற அந்த வாசகத்திலே விளங்குறது என்னன்னு கேட்டா, இறந்து போய்விட்டார்கள்ங்கிறத தெல்ல தெளிவா அடிச்சு சொல்றது தான் அந்த ஜியாரத்தை. நீ இறந்துட்ட, உனக்கு நீ அமல் செய்ய முடியாது, உனக்கு ஏதாவது வேண்டாம் உசுரோட இருந்தா செய்ய முடியும், நீ மகானாயிரி பெரியாரி யாரா வேணா இருந்துட்டு போ, நீ முன்னாடி போயிட்டா உனக்கு ஒண்ணும் பண்ண இயலாது, பின்னாடி இருக்கிறவன் தான் பண்ண இயலும். இப்ப நாங்க உசுரோட இருக்கிறதுனால எங்களுக்கு தான் துவா செய்ய இயலுமே தவிர நீ உனக்கு துவா செஞ்சுக்கிற முடியாது. இவ்வளவு அர்த்தம் அடங்கு போய்த்தானே உங்களை மன்னிக்கிட்டேன், எங்களை மன்னிக்கிட்டேன், நீங்க முந்திட்டீங்க, நாங்க பிந்தி வந்துகிட்டு இருக்கிறோம், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு எங்களுக்கு சேர்த்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறோம், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். இவ்வளவும் எதை காட்டுகிறது?
ஒரு துவாவுலையாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபராளிகள்ட்ட இருந்து நம்ம ஏதாவது கேட்கிற மாதிரி சொல்லி தந்திருக்காங்களா? கபராளிகளே கொஞ்சம் பார்த்து ஏதாவது கருணை பண்ணுங்களேன், கபராளிகளே அல்லாட்ட எங்களுக்காக ஒரு துவா பண்ணுங்களேன், கபராளிகளே நீங்க அல்லாட்ட கேட்டு இப்படி ஏதாவது ஒண்ணு ஒரு ஒரு துவாவுலையாவது கபரை போய் பார்த்து ஓதுவதற்கு கற்றுத்தந்த எந்த ஒரு துவாவுலையாவது நம்ம கபர்ல அடங்கி இருக்கிறவர்களை பார்த்து பேசி நமக்கு ஏதாவது கேட்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு இருக்குதா? நம்ம அவங்களுக்கு கொடுக்கிற மாதிரி இருந்தா என்ன? இதான யார் நோக்கமே என்ன? யாரத்துக்கு அர்த்தம் வழங்காம இருக்கிறார்கள். இறந்து போன மக்களுக்கு உதவ நம்ம தான் உதவி செய்ய போறோம். இன்னும் சொல்ல போனா இப்ப ரசூலுல்லாவுக்கு நீங்க செலவாத்து சொல்றீங்க, அதுல என்ன அர்த்தம் அடங்கியிருக்கு? ரசூலுல்லாவுக்கு நம்ம நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவங்க வந்து இன்னைக்கு இந்த மார்க்கத்தை நமக்கு இவ்வளவு தியாகம் பண்ணி சொல்லி தரலன்னா நாம முஸ்லீம்களா இருந்திருக்க முடியாது. அவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்க வழியாக நமக்கு எல்லாம் இருந்திருக்காங்க, அந்த மார்க்கத்தை கொண்டு வந்து தந்திருக்கிறான். அவர்கள் வழியாக இந்த மார்க்கம் கிடைச்சதுனால் அவங்களுக்கு நம்ம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நம்ம அதிகமாக மனிதர்கள்லயே நம்ம அதிக நன்றி கடன் அவர்களுக்கு தான். இந்த நன்றி கடனை எப்படி ரசூலுல்லாஹ் நிறைவேற்ற சொல்றாங்க? எனக்கு நீங்க செலவாத்து சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அதான் நன்றி கடன். நீங்க உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணதுனால நம்ம ரசூலுல்லாஹ்க்கு ஹெல்ப் பண்ணணுமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டாங்க. இந்த நோன்பு அவங்க தான் கத்து தந்தாங்க. ஒழுங்கான ஒரு கல்லு மண்ணை வணங்காம நம்ம என்ன செய்யறோம், ஒரு இறைவனை வணங்கக்கூடியவங்களா இருக்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் நன்மையா நமக்கு? மற்றவங்களுடைய நம்பிக்கை வணக்க வழிபாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம பல ஆயிரம் மடங்கு சிறந்த நிலையில் நம்ம இருக்கிறோம். யாரும் அதை மறுக்கவே முடியாது. அந்த ஒரு நிலைக்கு நம்ம வருவதற்கு அவங்க காரணமா இருந்தாங்க என்பதற்காக வேண்டி அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு நீங்க வந்து எனக்கு நீங்க ஒரு நன்றி கடன் செய்யணும். அது என்ன நன்றி கடன்? எனக்கு நீங்க செலவாத்து சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. செலவாத்துக்கு என்ன அர்த்தம்? நேற்று சொன்னமா இல்லையா? செலவாத்துக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம இறைவா சல்லி அலா முஹம்மதின், நீ முகம்மதுக்கு நீ அருள் புரிவா. நம்ம கேட்கிறோம், நம்ம யார் ரசூல்லா யாரு? இல்ல ரசூல்லாவோட கம்பேர் பண்ண நம்ம எல்லாம் யாரு என்ன? அவங்க தரஜாவுக்கு வந்து நம்ம துவா செஞ்சு ஏற்றி விட முடியுமா? அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற தரஜாவுல இருக்கும் பொழுது நம்மள்ட்ட ரசூல்லா என்ன கேட்கறாங்க? செலவாத்து சொல்லுங்கன்னு சொல்றாங்க. செலவாத்துக்கு அர்த்தத்தையும் சேர்த்து சொல்லு, செலவாத்துன்னு சொல்லாத, நம்மள துவா செய்ய சொன்னாங்கன்னு சொல்லு. செலவாத்துக்கு துவா தான் அர்த்தம், அதுல துவா தான் இருக்குது. நீங்க தொழுகையில ஒரு துவா செலவாத்தா இருக்கட்டும், வேற வேற நேரத்துல நீங்களா உண்டாக்கி கொண்ட செலவாத்துகளா இருக்கட்டும், அது எல்லாத்துலயுமே என்ன இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். அப்ப ஸலவாத்துங்கிற பேர்ல நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டா, அல்லாஹும்ம இறைவா சல்லி அலா முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருள் புரிவாயாக, வஅலா ஆலி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தாருக்கும் அருள் புரிவாயாக, கமா சல்லைத அலா இப்ராஹிம, இப்ராஹிம் நபிக்கு அருள் புரிந்தது போல, வ அலா ஆலி இப்ராஹிம, இப்ராஹிமுடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிந்தது போல எங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நீ அருள் புரிவாயாக. நம்ம என்ன கேட்கிறோம்? சலவாத்து சொல்ல சொல்லிட்டாங்க, சலவாத்து இதான் கற்றும் தந்தாங்க, தொழுகையில் இதைத்தான் ஆக்கி வச்சுட்டு போனாங்க, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது தான் சலவாத்து. சலவாத்துக்கு அர்த்தம் என்னன்னா, அவர்களிடத்திலே துவா வேண்டுவதல்ல, அவர்களுக்கு நீங்கள் துவா செய்வது. இதையே கற்றுத்தர்றாங்க. இந்த சலவாத்தை விளங்குனாலே கபருக்கு போக மாட்டான் ஒருத்தன். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நம்ம துவா செஞ்சுட்டு இருக்கிறோம், இந்த அட்ரஸ் தெரியாத போய் துவா செஞ்சுட்டு கேட்கிறோம் நினைக்க மாட்டோமா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நம்ம என்ன பண்றோம்? யா அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு அந்தஸ்து வசத்து, ரசூலுல்லாவுக்கு அருள் புரிவாயாக அவங்களுக்கு நம்ம துவா செய்யறோம். அதிகபட்சமா நம்மகிட்ட அவங்க எதிர்பார்க்கிறாங்க, அதை தான் கற்று தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கே செலவாத்து என்று சொன்னால் இவங்க எல்லாம் யாரு? இவங்களுக்கு நீ துவா செய்யணுமா? அவங்கள்ட்ட போய் நீ துவா கேட்கணுமா? அவங்களுடைய துவாவை நீ வேண்டணுமா? ரசூலுல்லாஹ் இப்படி கற்று தந்திருக்கலாம்ல. நீங்கள் அடிக்கடி என்னை நினைத்து பார்த்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நபிகள் நாயகமே நீங்க அல்லாட்ட துவா செஞ்சு வாங்கித்தாங்கன்னு கற்று தந்திருக்கலாம்ல. வேற ஒருத்தர் நீ போக வேணாம், நான் உனக்கு ரசூலா இருக்கிறேன், நீ என்ன செய்ய, நான் மூத்தா போயிட்டான்னு நீ என்னை நினைச்சு பார்க்கணும், நினைச்சு பார்த்து என்ன செய்யணும்? யார் ரசூலுல்லாஹ் எங்களை கஷ்டத்தை காப்பாத்துங்களேன், நேரடியா உங்களுக்கு காப்பாற்ற சக்தி இல்லாட்டா கூட அல்லாட்ட வாங்கித்தாங்களேன், இப்படி கேட்கிற மாதிரி ஒரு துவா சொல்லி தந்திருக்கலாம்ல. என்ன சொல்லி தர்றாங்க? எனக்கு நீங்க துவா செய்ய ஒருத்தன் ஒரு செலவாத்து சொன்னானே ஆனால் அவனுக்கு பத்து மடங்கு அல்லாஹ் நன்மையை தர்றான். அதுல நீங்க கேட்கறதுனால கிரேடெல்லாம் ஏற போறது இல்ல. அதையும் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் கேட்க சொன்னாங்க, மன்சல்லா அலைஹி ஸலாத்தன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஸ்ரா. ஒரு தடவை நீ எனக்கு செலவாத்து சொன்னா உனக்கு பத்து மார்க் அல்லாஹ் போட்டுறான், உனக்கு தான் லாபம். அப்ப இந்த துவாவுனால நமக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு லாபம் கிடையாது. எதுக்கு சொல்லி தர்றாங்க? எனக்கே நீ துவா செய்யணும்னா அடுத்தவன்ட்ட எப்படின்னு கேட்கலாம். அதுக்குதான் எதுக்கு இந்த செலவாத்தை கற்றுத் தர்றாங்க? இந்த செலவாத்தை மட்டும் கரெக்டா விளங்கி கொண்டு நம்ம இருந்தோமே ஆனால் எவனும் கபர்ல போய் கேட்க மாட்டான். அல்லாஹ்வோட ரசூலுக்கு மேலே யாரான்னு கேட்டுறீங்களா இல்லையா? அட ரசூலுல்லாவுக்கு நாங்க துவா செஞ்சுட்டு இருக்கோம், நீ என்னடா அவர்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிற? நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே நாங்க துவா செய்யல, அவங்களுக்கு நாங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யறோம். அதே மாதிரி பாங்கு சத்தம் கேட்ட உடனே நீங்க என்ன செய்யுங்க, மோதினார் சொல்றது அப்படி சொல்லுங்கட்டாங்க. இதா சமயத்துல் முஅத்தின ஃபகூலு மிஸ்லமா யகூல், மோதினார் உங்களுக்கு சொல்வதை கேட்டீர்களேயானால் அதை நீங்க திருப்பி சொல்லுங்க. அவர் அல்லாஹ் போனா நம்ம அல்லாஹ் அக்பர் சொல்லணும். அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னா அதையும் நம்ம சொல்ல வேண்டும். சொல்லி முடிச்ச பிறகு சும்மா சல்லு அலைய, பிறகு எனக்கு செலவாத்து சொல்லுங்க, நீங்க எனக்கு துவா செய்யுங்கிறாங்க. எனக்கு நீங்க துவா செய்யுங்க. நம்ம கேட்போம்ல பெரியார்ட்ட போய்கிட்டு, அந்த மாதிரி பெரியார்ட்ட கேட்கிற ரசூலுல்லாஹ் சிறியார்ட்ட கேட்கறாங்க. நம்ம போய் பெரியார்களை பார்த்து மகானை தேடி போய் துவா செய்ய சொல்றோம்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க நம்ம எல்லாரையும் பார்த்து எனக்கா துவா செய்யுங்கப்பா, நீ எல்லாட்ட கேளுங்கப்பா, எனக்கா செலவாத்து சொல்லுங்கப்பா, செலவாத்து சொல்லுங்கன்னா என்ன அர்த்தம்? துவா செய்யுங்கன்னு அர்த்தம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக வேண்டி நம்ம துவா செய்வதில் இருந்து என்ன வழங்குது? துவாவுடைய அர்த்தத்திலே என்ன வழங்குறது? அவர்களுடைய தரஜாவை அதிகப்படுத்தும்படி நம்ம கேட்கிறோம். ஆனால் இது கேட்கிறவருடைய நன்மை நமக்கு தான் கிடைக்கும். அப்ப இது கேட்பதை வைத்து அல்லாஹ் என்ன சொல்ல நினைக்கிறான், அவங்களுக்கு இதுல ஒண்ணு நமக்கு தான் பத்து நன்மைன்னு சொல்லும் பொழுது அப்ப இவன் வந்து இறந்து போனவங்களுக்கு இன்னதான் செய்யணுங்கிறத கரெக்டா விளங்கி கொள்ளணும். இறந்து போனவங்கள்ட்ட எதுவும் கேட்டக்கூடாது. அது விளங்குதா இல்லையா?
அந்த அதான் சலாம் என்பதும். சலாமுக்கு அர்த்தம் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டுமாக. இது உசுரோட இருக்கும்போது சொல்லும்போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாறி சொல்லிக்கிறோம். இறந்து போனாலுக்கு ஒன் சைடு தான், அந்த சைடு வரமாட்டேங்க பதில காணோம். உசுரோட இருக்க அஸ்ஸலாமு அலைக்கும் அவர் திருப்பி வலைக்கும் சலாங்கிறார்ல, அப்ப கபர்ல இருந்து வலைக்கும் சலாம் வரமாட்டேங்குதுல. அப்ப என்ன வணங்குறோம்? உசுரோட இருக்கும்போது நான் அஸ்ஸலாமு அலைக்கும்டா நான் உங்களுக்கு துவா செய்யறேன், நீங்க அஸ்ஸலாமு அலைக்கும்டா நீங்க எனக்கு துவா செய்யறீங்க, கணக்கு நேர் பண்ணிக்கிறோம். மூத்தா போன ஆட்களுக்கு நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம மட்டும் சொல்லுவோம், அவங்க சொல்ல மாட்டாங்க. இதுதான் வித்தியாசம் என்பதை இந்த துவா இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு சொல்லி தந்த வாசகங்கள் இருக்க அதுல இருந்து விளங்கிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.